லஞ்ச் பாக்ஸ்க்கு இன்றைக்கி சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு. சேப்பக்கிழங்கை வந்து குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். சௌசௌ வந்து வேக வச்சுருக்கேன். அடுத்து பச்சை பருப்பு வேக வச்சுட்ருக்கேன். இந்த பக்கம் பால் நமக்கு வந்து காலையில் வந்து கொஞ்சம் புசிட்டிக்காக இருக்கணும்னா காஃபி போட்டு குடிக்கணும். காஃபி போட்டு நல்லா நுர பொங்க ஆற்றி அதை குடிச்சிட்டு தான் அடுத்த மறு வேலையே அப்படின்ட்டு இப்போ சௌசௌ வந்து தாளிக்க வந்துட்டேன். சௌசௌவுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு போடலை, நீங்கள் கடலைப்பருப்பு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு தட்டி போட்டு வெங்காயமும் போட்டு கருவேப்பிலை போட்டு அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். காயில் ஆல்ரெடி உப்பு போட்டதுனால வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். வேக வச்ச பருப்பையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 கொதி கொதிக்க விட்டு இறக்குனா சவு சவு போட்டு ரெடி. இவங்க வந்து இந்த கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்நாக்ஸும் இன்றைக்கி இல்லை, சபரி எந்திரிச்சோடனே தான் வாங்கிட்டு வந்து போடணும். இன்றைக்கி வந்து அரைச்சி வச்சு தான் வைக்க போகிறேன் சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு. அதுக்கு வெங்காயம் ஒரு 10 பல்லு போல் பூண்டு, ஒரு 2 வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை பொரிஞ்சதும் இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு 3 போல் தக்காளியும் வந்து அதை அரைச்சி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு சேப்பக்கிழங்கு வெந்துருச்சு. ஆற வச்சு தோல் உரித்து அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ செம்பருத்தி டீக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கட் பண்ணி போட்டேன். ஒரு டம்ளரில் ஹனி கொஞ்சம் லெமன் கொஞ்சம் போட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணால் செம்பருத்தி பூ ரெடி. டெய்லி போடணும்னு கேட்டால் டெய்லி போட மாட்டேன். என்றைக்கு என் செடியில் பூ பூக்குதோ அன்றைக்கெலாம் வந்து செம்பருத்தி டீ தான். செம்பருத்தி டீ வந்து ஹஸ்பண்டுக்கு நான் வந்து ஆல்ரெடி காஃபி குடித்ததுனால நான் குடிக்கல. இப்போ அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா மிளகாத்தூள், அடுத்து காஷ்மீர் சில்லி போட்டு அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி புளி தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் சேப்பக்கிழங்கு போடலாம். இல்லைன்னா குழம்பு குழ குழன்னு ஆகிடுன்றதுனால கொதித்தவொடனே கிழங்க போட்டு இறக்கிட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. தோசை, கார சட்னி, பிரேக்ஃபாஸ்ட். பை.